அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அமாவாசை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்களுக்கு எளிமையான முறையில் திதி எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது 50 வருட அனுபவம் உள்ள ஐயர் எங்ககிட்ட சொன்ன ரகசியத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதால தான் அவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சி அவங்களோட அருள் நமக்கு கிடைக்கும். நாம் இறந்த ஒரு ஆளுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக அவங்களோட இறந்த நாள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இறந்த நாள் அவங்க என்ன திதியில் இறந்தாங்களோ அதை அடுத்த வருடம் அதே திதியில் நாம் அவங்களுக்கு திதி கொடுக்கணும். சிலருக்கு இறந்த நாள் நமக்கு தெரியலை அப்படின்னா நமக்கு மாதம் வர்ற அமாவாசை அன்னைக்கு நாம் அவங்களுக்கு திதி கொடுக்கலாம். இப்போ திதி தர்ப்பணம் அப்படின்னு ரெண்டு வாக்குகள் அடிக்கடி உபயோகப்படுத்துவாங்க. இந்த திதியும் தர்ப்பணமுமே ரெண்டுமே ஒன்று தான். நாம் இறந்தவங்களுக்கு திதி நாள் இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு எள்ளும் நீரும் அந்த ரெண்டையுமே எடுத்து வச்சு நீரோட்டம் உள்ள இடத்துல நாம் அந்த எள்ளை எடுத்து கையில் அந்த தண்ணியால் கழுகி அந்த நீரோட்டம் உள்ள நீரில் விடணும். அதை விடும் பொழுது நாம் ஆதித்யா தர்ப்பயாமி, ஆதித்யா தர்ப்பயாமி, ஆதித்யா தர்ப்பயாமி அப்படின்னு 3 முறை சொல்லணும். இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம முன்னோர்களை வணங்குறதா தான் இந்த அர்த்தம். இதுதான் தர்ப்பணம் பண்ணுறதுன்னு. இது இப்போ நாம் முன்னோர்களுக்கு பண்ணுறோன்னா நம்மளோட ரத்த சம்பந்தம் உள்ள முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். இது மகன் வழி, தாத்தா வழி முன்னோர்கள் அந்த வழியில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த தர்ப்பணம் பண்ண முடியும். இந்த தர்ப்பணம் பண்ணுறதுக்கு நாம் அமாவாசை அன்னைக்குன்னா அவங்களோட திதி தேவையில்லை. இல்லை அவங்களோட திதி நமக்கு தெரியும் அப்படின்னா அவங்க திதி என்னைக்கு வருதோ அந்த நாளில் இந்த எளிமையான தர்ப்பணம் பண்ணீங்க அப்படின்னாலே அவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சி நம்மளோட முன்னோர்களோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு எளிமையான முறை அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது பசுமாடு இருந்தது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் அகத்திக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு மனசார நீங்கள் உங்கள் முன்னோர்களை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவுமே திதி கொடுக்கறதுக்கு ஒரு எளிமையான முறை தான். இந்த முறையும் நீங்கள் ஆற்றுக்கு நீரோட்டம் இல்லாத இடத்துக்கு போக முடியாத சூழலில் இருக்கிறவங்க இந்த முறையும் நீங்கள் பண்ணலாம். இந்த ரெண்டு முறையும் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக பண்ணலாம். இந்த ரெண்டு முறை பண்ணியும் எனக்கு வசதி இருக்குது, நான் வந்து தவசமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, அவங்களோட திதி அடுத்த வருடம் திதி பார்த்து அந்த திதி அன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பிராமணர் யாரையாவது அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு இந்த தவசம் நான் வந்து என்னோட முன்னோர்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களே அதுக்கு வந்து சடங்கு ஹோமம் எல்லாமே வளர்த்து அவங்கவுங்க முன்னோர்களுக்கு பிண்டம் எல்லாமே வச்சு, அதனால் உங்கள் முன்னோர்கள் வந்து ஆத்மா சாந்தி அடைஞ்சி அவங்களோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிமுறை வந்து உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். இல்லை அப்படின்னா முதல்ல ரெண்டு எளிய முறை சொன்னதும் நீங்கள் பண்ணாலும் உங்கள் இறந்தவங்களோட உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாம் நாளைக்கு அமாவாசை அப்படிங்கிறதால இந்த மூன்று விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா நமக்கு நம்ம வாழ்கிறதுக்கு நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக முக்கியம். அமாவாசை அன்னைக்கு உங்களோட முன்னோரோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.